தைவான்ல ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டதால ஒன்பது அடி உயரத்திற்கு ஜப்பான்ல சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தைவானுடைய நிலநடுக்கம் கண்காணிப்பு நிறுவனர் ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி ரெண்டாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் ஏழு புள்ளி ஐந்தாகவும் பதிவாகியிருக்கு. தைவான்ல இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. தீவு முழுவதையும் உலுக்கியிருக்கு. கட்டிடங்களும் இடிந்து விழுந்திருக்கு. ஜப்பானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒக்கினாவா தீவு குழுவிற்கு ஜப்பான் சுனாமி எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலை ஏழு ஐம்பத்தெட்டு மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து மூன்று மீட்டர் ஒன்பது புள்ளி எட்டு அடி வரை சுனாமி ஏற்படும் என ஜப்பான் வானிலை ஆய்வு மையமும் கணித்திருக்காங்க. சுமார் அரை மணி நேரம் கழித்து சுனாமியினுடைய முதல் அலை மியாகோ மற்றும் யோயோமா தீவுகளின் கடற்கரையில் ஏற்கனவே வந்ததாகவும் நம்பப்படுகிறது. தைவானுடைய நிலநடுக்கம் கண்காணிப்பு நிறுவனம் ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி ரெண்டாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் ஏழு புள்ளி ஐந்தாகவும் பதிவாகியிருக்கு. தைவானினுடைய கிழக்கு நகரத்தில் உள்ள கட்டிடங்கள் அவற்றின் அஸ்திவாரங்களை அசைத்ததே தொலைக்காட்சியில நிறையவே காட்டியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தைவானில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. தீவினுடைய வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவில் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு பேரும் கொல்லப்பட்டாங்க. ஜப்பானுடைய ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நில அதிர்வுகளை எதிர்கொண்டு வருகிறது அப்படின்னும், இருப்பினும் அவை ஏற்படுத்தும் சேதம் பூமியினுடைய மேற்பரப்புக்கு கீழே உள்ள மையப்பகுதியின் ஆழம் மற்றும் அதன் இருப்பிடத்தை பொறுத்தே அமைகிறது அப்படின்னும் சொல்லப்படுது. ஜப்பான் மற்றும் தைவானில் கூட பெரிய நிலநடுக்கங்களை பொதுவாக சிறிய சேதத்தை ஏற்படுத்துகின்றன அப்படின்னும், தேவைப்படும் போது மக்களை எச்சரித்து வெளியேற்றுவதன் அதிநவீன நடைமுறைகளும் தொழில்நுட்பத்தையும் ஜப்பான் உருவாக்கி இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம T P D news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.